Kalyanamalai வழங்கும் தீபத் திருநாள் சிறப்பு பட்டிமன்றம்.
நல்லவராக இன்று வாழ்வது சிரமமா சாத்தியமா?
நடிகர் சிவசதீஷ் உட்காந்துருக்காரு. அவர் ஒரு கடை வச்சு நடத்துறாரு. ரொம்ப நல்ல பொருள் சார் வாங்கிக்கோங்கன்னா உடனே யோசிக்காம வாங்கிப்பாங்க. ஆனால் அதையே சார் ரொம்ப நல்ல பொருள் சார், உண்மையிலே சொல்கிற நல்ல லைஃப் வரும், உண்மையிலே நல்ல பொருள் சார்னா திரும்ப திரும்ப நல்லது நல்லதுன்னு சொல்லும்போது ஒருவேளை கெட்டதை நம்மகிட்ட நல்லதாக்க போறாரோன்னு அவரே யோசிப்பார். இந்த உலகத்தில் நல்லது அதிகமாக இருந்தால் அதை யாரும் நல்லதாகவே மதிக்க மாட்டார்கள்.
அருமை.
மேல என்ன தம்பி உங்களுக்கு கோவம்? கல்லூரியில் பேராசிரியராக இருக்கிறேன், என்னை போய் கடைக்காரராக்கி விட்டாரு. அதில் நான் ஒரு ப்ராடக்ட் கண்டுபிடிக்கிறேன்னா அதை விற்கிறதுக்கு நல்லதுன்னு சொன்னாவே போதும், எதுக்கு நல்லது நல்லதுன்னு சொல்லிட்டே இருக்கிறது? நல்லதை ஒரு முறை சொல்லுங்கள், சத்தியத்தை ஒரு முறை சொல்லுங்கள், கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வார்கள்.
ம். அதுவே பேசுமியா.
சார், நான் ரொம்ப கண்ணியமானவன், நேர்மையானவன்னு உங்க ஆபீஸ்ல நீங்க என்னால இருக்க முடியாதுப்பான்னு ராஜினாமா பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்க குடும்பம் உங்களை தாரதப்பட்டையோட வரவேற்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ம்.
உங்க குடும்பமே உங்களை ராஜினாமா பண்ணிரும்.
வீட்டுக்காரம்மா டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணிரு.
சார், நல்லவரா வாழ்றதுன்னா யாருன்னு நினைக்கிறீங்க? இந்த ஊருக்குள்ள வகுடெடுத்து வாரிக்கிட்டு சோடா புட்டி கண்ணாடி போட்டுக்கிட்டு இந்த எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் டேய் நல்லவனே அப்படின்னு கூப்பிட்டா ஓடி வந்து குனிஞ்சு பழம் மாதிரி நிப்பானே, அவன் நினைக்கிறீங்களா? சூதுவாதுனா என்னன்னே தெரியாது கிடையாது நல்லவன். அந்த சூதையும் வாதையும் யாருக்கும் செய்யக்கூடாது என நினைப்பவன் தான் நல்லவன்.
ம். ம்.
நல்லவனும் வாழை இலையும் ஒன்று.
எப்படி?
வாழை இலை விருந்தாளியுடைய பசியை போக்கி விட்டு வீதிக்கு வந்துடும். நல்லவன் 4 பேருக்கு நல்லது பண்ணி நடுத்தெருவுக்கு வந்துடுவான்.
ம்.
எப்படி சிட்டிசன் படத்தில் அத்திப்பட்டின்னு ஒரு ஊர் காணாமல் போச்சோ அது போல இந்த உலகத்தை நல்லவன்ற ஒரு இனமே இன்னைக்கு காணாமல் போச்சு.
தம்பி அருண் வழக்கறிஞர் பஞ்சோ பஞ்சு. நல்லவங்களும் வாழை இலையும் ஒன்று. ஏன்னா நடுத்தெருவில் நிற்கும். எப்பா வாழை இலையை கல்யாண வீட்டில் முன்னாடி கட்டியிருப்பாங்கப்பா, விசேஷ வீட்டிலலாம் வாழை மரம் தானே நிற்குது.
ஏன் ரோட்டில் கிடக்கிற இலையை பார்க்குறீங்க? கல்யாண வீட்டு இலையை பாருங்கய்யா.
நல்லவராக இன்று வாழ்வது சிரமமே சாத்தியமே. திரு ராஜா நடுவராக பங்கு பெறும் கலகலப்பான பட்டிமன்றம் டிசம்பர் 12ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை 5 மணிக்கு உங்கள் kalyanamalai YouTube சேனலில் காணத் தவறாதீர்கள்.